Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து இன்றைக்கி AadiPooram. ஆடிப்பூரத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா வந்து அம்பாள் இருக்காங்க, லக்ஷ்மி இருக்காங்க. ஒரு ஒரு லக்ஷ்மி தனித்தனியாக இருக்காங்க, அம்பாள் இருக்காங்க, மாரியம்மன் இருக்காங்க. பார்த்திங்கன்னா வந்து மாரியம்மன் ஃபோட்டோவில் நிறைய சாமி இருக்குது. மோஸ்ட்லி வந்து அதுலேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒம்பது சாமி இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வந்து மா அம்பாளுக்கு வந்து ஒரு என்னால் முடிஞ்ச சிம்பிளாக ஒரு இது பண்ணலான் இருக்கேன். என்ன பார்த்திங்கன்னா வந்து வளையல் வாங்கியிருக்கேன். காலம்பரம் மாரியம்மன் கோயிலுக்கு போனேன். போயிட்டு பார்த்திங்கன்னா வந்து அங்கே பயங்கர கூட்டம். கோ பூஜை பண்ணாங்க. கோ பூஜை பண்ணிவிட்டு மா மாரியம்மன் கோயிலுக்கு தானே போனேன். அங்கே வந்து வளகாப்பு மாதிரி செஞ்சு சாமிக்கு வளையல்லாம் போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை வந்து என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல, நான் ஷார்ட்ஸாக எடுத்து போட்டிருக்கேன். வீடியோ பாருங்கள். இந்த முன் இதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த மாரியம்மனுக்கு அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சது நான் இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் காலம்பரை கோயிலுக்கு போனேன்னு சொன்னேன்ல, அப்பயே வந்து இப்போ வாசல் தொடச்சி கோலம் வச்சுட்டு பூஜை ரூமும் தொடச்சி கோலம் வச்சுட்டேன். இப்போ வந்து சாமி அப்படியே டேரெக்டாக எழுந்தருள் பண்ணிடலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கார்னரில் நான் பண்ணிக்கிறேன். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா வந்து மணப்பலகை வச்சுக்கிறேன். இப்போது மணப்பலகைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கோலம் வச்சிடுறேன். சாமி வச்சோம் அப்படின்னாலே கோலம் வைக்கணும் மணப்பலகையில். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மணப்பலகையில் வந்து ஒரு தட்டு வச்சுக்கிறேன். அந்த தட்டு மேலேயும் வந்து ஒரு கோலம் சே போட்டுக்கிறேன் சாமி வைக்கிறதுக்காக. இப்போது அதில் வந்து நம்ம வச்சுருக்க மாரியம்மன் ஃபோட்டோவை வச்சுக்கலாம். இப்போது வளையல் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு டசன் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து கட்டி அம்பாளுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு கட்ட தெரியாது, முன்ன பின்ன நான் கட்டினதில்லை. இப்போ வந்து ஓரளவு கட்டுறேன். எப்படி கட்டுறேன்னு தெரில, பாருங்கள் நான் கரெக்டாக கட்டுறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த கயிறு இருக்குல்ல, தாலி மாற்றுவோம்ல, அந்த கயிறு தான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முடிச்சு போடுற மாதிரி நல்லா ஒரு சைடு கொஞ்சம் கயிறை விட்டு கட்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முடிச்சு போட்டிருக்கேன். அடுத்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி பண்ணும்போது அப்படியே கயிறை உள்ளே விட்டு இந்த மாதிரி சும்மா இது பண்ணுறேன். இது கரெக்டாக என்னன்னு தெரில, எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிகிட்ருக்கேன். அது பார்த்தீங்கன்னாலும் கரெக்டாக இந்த மாதிரி மாலை மாதிரி தான் வருது. என்னோட சின்ன ஃபோட்டோங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் தான் பண்ணுறேன். கொஞ்சம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா வந்து மீதி இதை பார்த்தீங்கன்னா வந்து வெத்தலை பாக்கு வைப்பேன் சாமிக்கு. வெத்தலை பாக்கு வைப்பேன்ல, அப்போ வந்து வளையல் வச்சு கொடுப்போம்ல, அந்த மாதிரி நான் இன்னைக்கு பண்ண போகிறேன். இப்போது இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச வேலையில் ஃபோட்டோக்கு தகுந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது வளையல் மாலை பார்த்திங்கன்னா உண்மையாகவே நான் சூப்பராக ரெடி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்களும் எப்படி பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். நான் எனக்கு என்னமோ இது நல்லா இருக்க மாதிரி தான் தோணுது. இப்போ வந்து ரெண்டு வளையல் பார்த்திங்கன்னா வந்து வெத்தலை பாக்கு வைப்பேன்ல, அதில் வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ வாங்க சாமிக்கு பூ வச்சு என்னென்ன பண்ணலாமோ பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சாமிக்கு வந்து பூ வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சாமி வந்து இதில் நான் சொன்னேன்ல சைட்லலாம் சாமி இருக்குது, அது மறைக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் பூவை வந்து கொஞ்சம் இப்படி வச்சுருக்கேன். எப்பயுமே சாமிக்கு பூ வைக்கும்போது சாமியை மறைக்கிற மாதிரி பூ வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சாமியுமே தெரியுது பாருங்கள், அதனால கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுருக்கேன் பூவை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து அடுத்து நம்ம வளையல் மாலை போட்டுடலாம் சாமிக்கு. இப்போது சாமி முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு சுமங்கலிக்கு தருவோம்ல, அதேமாதிரி ப்ளவுஸு பிட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சக்கிழங்கு, ஒரு ரெண்டு வளையல் நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருந்தோம்ல அந்த ரெண்டு வளையல் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து அதில் வந்து ஒரு பத்து பதினோரு ரூபா வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு மனசு திருப்திக்காக இது வந்து நம்ம சுமங்கலிங்களுக்கு என்னென்ன தருவோமோ அந்த மாதிரி நானும் வச்சுருக்கேன் வளையல் மாலை போட்டு. அடுத்து வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் விளக்கேற்றி நெய்வேத்தியம் காட்டி தீபாவனை காட்டிடலாம். இப்போது அம்பாளுக்கு விளக்கேற்றிடலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்போ சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிகிட்ருக்கேன். பண்ணிட்டு வந்து நைவேத்தியம் வச்சு தீபாவனை காட்டிடலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
शिला दैत्यशमनी सर्वलोकवशङ्करी सर्वानन्दी विद्यानटेश्वरी मिथ्या जगदधिष्ठाना मुक्तिदा मुक्तिरूपिणी लास्यप्रियालयकरी लज्जा।
இப்போ நைவேத்தியம் காமிச்சிடலாம், மற்ற சாமிக்கெல்லாம் காமிச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் AadiPooram வந்து சிறப்பாக முடிச்சிட்டேன். நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இதில் இன்னும் என்னென்ன பண்ணலாங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.